திருப்பாவை இரண்டாவது பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள் பயிர் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுந்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளே சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமார் என்றெண்ணி உவந்தேலோர் எம்பாவாய். பாடலுடைய பொருளை பார்க்கலாம். அன்பு தோழியரே, அந்த பரந்தாமனையே நம் துணைவனாக அடைய வழி செய்யும் இந்த பாவை நோன்பு விரத முறையின கேளுங்க. நான் சொல்றேன். உணவுல நெய் சேர்க்கவோ பால் குடிக்கவோ கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்பே குளிச்சிடணும். கண்ணுல மை இடக்கூடாது. கூந்தல்ல மலர் சூடிக்க கூடாது. தீய செயல்களை மனசால கூட நினைக்கிறதையும் தீய சொல்ல பேசுறதையும் அறவே தவிர்க்கணும். மற்றவங்களை பற்றி கோள் சொல்லக்கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்யணும். பின்ன விரதம் இருக்கிறதுனா சும்மாவா? உணவு கட்டுப்பாடு மட்டும் இல்லை, மனசையும் கட்டுப்பாடோட வச்சுக்க சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். மனசுல நல்ல நினைவுகளால் வாயை திறந்து நம்ம பேசும்பொழுது நல்ல சொற்களாலும் நிறைஞ்சு இருக்கணும். இப்படி இருந்தாலே பரமன் கை கெட்டும் தூரத்துக்குள்ள வந்து விடுவான் என்கின்றார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் DVR.